சூழ்நிலை, காலங்கள் இதெல்லாம் பயங்கர இருடு. அதாவது நடக்கும் என்கிறதான ஒரு சாத்தியமே இல்லை. அந்த நேரத்துல மரியாளுக்கு ஒரு வார்த்தை வருது, நீ கர்ப்பவதியாகி என்னாவ, ஒரு குமாரனை பெறுவா என்கிற அந்த வார்த்தை. அந்த வார்த்தை வந்த உடனே இந்த மரியாள் என்ன செஞ்சானா, இதோ உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்றா. அப்ப முதல்ல அந்த வார்த்தை கீழ்ப்படிந்தால், சொல்லுங்க, கீழ்ப்படிந்தால் அப்படிங்கிறத விட அக்செப்ட் பண்ணுனா, முதல்ல அக்செப்ட் பண்ணாங்கிறத விட ஏற்றுக்கொண்டா. அந்த இடத்துல நான் ஆண்டவரே அப்படின்னு கேட்கல, என்ன செய்யல, நான் ஆண்டவரே. ஏன்னா நான் ஏற்கனவே இது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எல்லாருமே அந்த ஏசாயா 9:6 தானே, நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் அப்படின்னு அந்த வார்த்தையை எதிர்பார்த்து, நிச்சயம் ஒருவர் வருவார், மேசியா வருவார், மேசியா வருவார், எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற பொழுது அதனாலதான் அவர் எந்த வயிற்றுல பிறப்பார் என்று ஏசாயா சொல்றாரு. என்னம்மா?